அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ வீட்டுல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சி மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரா மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரா மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரா இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மிதன ராசி மற்றும் மிதன லக்லக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது

ராகுவோட சேர்க்கை இருக்க போறார் அப்போ புதன் ராகு சேர்க்கை உங்களுக்கு மனசுல ஒரு தன்னம்பிக்கையை குறைக்கும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாம ஒரு குழப்ப நிலைய உண்டாக்கும் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா இதை செஞ்சா நமக்கு பிரச்சனை வருமா அந்த மாதிரி ஒரு தெளிவான மைண்ட் செட் இல்லாத அமைப்பை உண்டாக்கும் மனக்குழப்பத்தை கன்ஃபியூஷன கொடுக்கும் அதனால இந்த காலகட்டத்துல எந்த ஒரு புதிய விஷயம் நீங்க ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது அதாவது மார்ச் ஏழாம் தேதில இருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ஒரு முறைக்கு இருமுறை எதையும் யோசிச்சு செய்யணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அடுத்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்திலிருந்து பயிற்சியாகி லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்தில் குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் அப்போ அந்த காலகட்டத்துல மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி அது இருக்கும் நீங்க எடுக்கிற காரியத்துல வெற்றி கிடைக்கும் தொழில் வகையிலையும் நிறைய அனுகூலங்கள் இருக்கும் மனசுல தன்னம்பிக்கை பிறக்கும் எதை செஞ்சாலும் சரி இதை செஞ்சா நமக்கு சரியா வருமா சரியா வராதா இந்த மாதிரி உள்ளுணர்வு உங்களுக்கு சரியா இருக்கும் நீங்க எடுக்கிற முடிவுகள் கரெக்டா இருக்கும் அடுத்து தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த சந்திர பகவான் இந்த மாத துவக்கத்துல பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் பெற்றிருக்கார் அப்போ இந்த மாதத்துல தனம் சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமா இருக்கும் பொருளாதாரத்துல முன்னேற்றகரமான நிலை இருக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் குடும்ப உறுப்பினர்கள்ல உங்களுக்கோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாருக்காவது சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஆனாலுமே கோபம் ஆக்ரோஷத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு ஆறுக்குரியவன் கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்துல உச்சமடைந்திருக்கார் அப்போ செவ்வாய் கோபக்காரகன் ஆக்ரோஷக்காரகன் இன்னொன்னு ஆறாம் அதிபதி வளர்த்திருக்கார் அப்போ சில சமயங்கள்ல உங்களுக்கு கோபம் அதிகரிக்கும் திடீர் திடீர்னு கோபம் வரும் ஆக்ரோஷமா நடந்துக்கிறத இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது அது குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி வேலை விஷயமா இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி எதிலுமே கோபத்தை குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இல்லைன்னா உங்க கோபத்தினால சில நேரங்கள்ல நீங்க தவறான முடிவுகள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வருத்தப்படக்கூடிய சூழல்களை உண்டாக்கிவிடும் அடுத்து முயற்சி ஸ்தானம் இளைய சகோதர ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம்னு அந்த மூன்றாம் சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்து அந்த மூன்றாம் இடத்தையே பார்க்கறது உங்களுக்கு அனைத்து விதத்திலையும் அமைப்பு தான் என்னன்னா மூன்றாம் இடம் வலுக்கும் காரணத்தினால ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும் அரசு சார்ந்த விஷயத்துல ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் தன்மைகளை உண்டாக்கும் கான்பிடென்ட் அதிகரிக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் முயற்சியை அதிகப்படுத்தும் இதுவா இருந்தாலும் சரி செய்யலாம் எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள பிறக்கும் அடுத்து நான்காம் இடம் சுகத்தாயார் ஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் இந்த மாதத்துல மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு கர்ம தொழில் ஸ்தானத்துல ராகுவோட சேர்க்கை பெற்று இருக்கும் காரணத்தினால தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இருக்கணும் தாய் ஸ்தான அதிபதி நீச்சம் இன்னொன்னு ராகு சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார் தாய் ஸ்தானத்திலேயே ஏற்கனவே கேதுவும் உட்கார்ந்திருக்கார் அப்போ தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும் சிறிய ஒரு உடல்நல தொந்தரவுகள்னா கூட உடனடியா மருத்துவர் அணுகி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல தாய்க்கு நல்லது அதே மாதிரி தாயோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கக்கூடிய சூழல் இதெல்லாம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அனுசரித்து செல்வது தாய் வழி வர்க்கம் சார்ந்தவங்க கிட்டையும் அனுசரித்து செல்வது பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து பஞ்சமாதிபதியான சுக்கர பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்க ஏதாவது ஒரு தொந்தரவு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் இருந்திருக்கலாம் அல்லது காதல்ல இருந்தவங்களுக்கு காதல்ல ஒரு கசப்புணர்வை உண்டாக்கக்கூடிய அமைப்பு காதல்ல பிரிவினைகளை உண்டாக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இது வரைக்கும் கொடுத்திருக்கும் இது எல்லாமே மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு மாறும் அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கர பகவான் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துக்கு பயிற்சியாக இருக்கார் அப்போ காதல் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரும் அதே மாதிரி குழந்தைகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி குழந்தைகளோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பை உண்டாகும் குழந்தைகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அதே சமயத்துல குரு பகவானுடைய பார்வையும் அந்த ஐந்தாம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் தடங்கல்கள் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் சகோதர சகோதரிகளோட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக கூடிய அமைப்பை உண்டாக்கும் அந்த பாக்கியாதிபதியான அந்த சனி பகவானும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கும் இந்த காலகட்டத்துல குரு பகவானும் பார்க்கும் காரணத்தினால பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் சாதகமாகும் பெரியோர்களுடைய ஆசிர்வாதங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும் பெரியோர்களுடைய சப்போர்ட் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உயர் பதவி எதிர்பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா முயற்சி பண்ணி பாருங்க ப்ரமோஷன் அவசியம் கிடைக்கும் இந்த மாத இறுதியில அவசியம் உங்களுக்கு நல்ல செய்தி பதவி உயர்வு சார்ந்த விஷயத்துல நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் ஆறாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்துல இருந்ததுனால கடன் சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவங்க கடனை அடைக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகியஸ்தானத்துக்கு செல்லும் அந்த காலகட்டம் அதாவது மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கடனை உண்டான வழிமுறைகள் உங்களுக்கு பிறக்கும் எதிரிகள் வகையில் இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் யார் எதிரிகள்ங்கிறது நீங்கள் அடையாளம் கண்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டர்ஜி பிளான் வகுத்து அவங்கள வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அது வரைக்கும் கொஞ்சம் எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும் மனசுல கன்ஃபியூஷன் இருக்கும் வேலையிலையும் ஒரு அலைச்சலான அமைப்பை உண்டாக்கும் இந்த வேலை செய்யலாமா இல்லை வேற வேலை மாறிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன இறுக்கம் சில இருக்கு மனசுல இருக்கும் கலத்திரஸ்தானம் அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல அமர்ந்து கலத்திரஸ்தானத்தையே குரு பகவான் பார்க்கிறது உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கலத்திர காரகனான சுக்கர பகவான் இப்போதைக்கு அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சி சில தடங்கல்களை திருமணம் வகையில கொடுத்துட்டு இருந்தாரு இல்லையா அந்த சுக்கரனும் இப்போ மார்ச் ஏழாம் தேதி பாக்கியஸ்தானத்துக்கு செல்லும் போது நிச்சயமா நல்ல பாக்கியங்கள் குறிப்பா திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் இது மாதிரியான அமைப்புகள் சாதகமாகும் திருமண தடங்கல்கள் விலகும் இதுவரைக்கும் செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்ததுனால மன இறுக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பா குறிப்பா செவ்வாய் சகோதர காரகிறதுனால சகோதர வகையிலுமே மனஸ்தாபங்கள் உண்டாகி இருக்கும் சுக்கரன் கலத்திரக்காரகன் அப்போ கணவன் மனைவிக்குள்ளேயும் சின்ன சின்ன சலசலப்புகள் ஈகோ பிரச்சனை ஏதாவது ஒரு ரூபத்துல தொந்தரவுகள் இது எல்லாமே இந்த மாத பிற்பகுதியில விலகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும் பாக்யாதிபதியான அந்த சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மிதனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும் ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள்ல தடங்கல்கள் இருந்தது கம்ப்ளீட் பண்ண முடியலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி செஞ்சா ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான அமைப்புகள் உண்டாகும் புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்த்துறதுக்காக முயற்சி எடுத்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் தகவல் தொடர்பு துறையில இருக்கக்கூடிய மிதனராசி அன்பர்கள் இந்த மாதத்துல அலைச்சலை கொஞ்சம் அதிகம் ஃபேஸ் பண்ணுவீங்க ஆனாலுமே இந்த மாத இறுதியில் நீங்க நினைத்ததை சாதிக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் ஒரு சிலர் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும் ஆக மொத்தம் இந்த ராசி அன்பர்கள் இந்த மாத பிற்பகுதியில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வகையிலையும் எண்ணிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறக்கூடிய தன்மையையும் இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்யும் போது உங்க மனசுல இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்